ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to SGN TALKS. இன்னைக்கு சிறகடிக்க ஆசையில் பாட்டியை எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணி அந்த கிஃப்ட்டை வாங்கிடணும்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம விஜயா அநியாயத்துக்குன்னு ரொம்ப நல்லவங்களா நடிக்கிறாங்க. சரி வாங்க, எனக்கு என்னென்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். ரோகிணி மனோஜும் ஏற்கனவே பாட்டிக்காக சாரீ வாங்கி வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ பாட்டி ஸ்பெஷல் கிஃப்ட்டை தரேன்னு சொன்னதுனால ரோகிணி மனோஜும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ரோகிணி வந்து மனோஜ் கிட்ட கேட்குறாங்க, நீ தான் ரொம்ப வருஷம் பாட்டி கூட தான் இருந்திருக்க இல்லையா, ஸோ உனக்கு தெரியும்ல பாட்டிக்கு என்ன பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ் சொல்கிறாரு, எனக்கு அவ்வளோவெல்லாம் தெரியல, ஆனால் சின்ன வயசில் வந்து பாட்டி வந்து ஒரு செயின் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க, இப்போ நம்ம வாங்கி கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப மனசு தொடுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சரி வா போகலான்னு சொல்லிட்டு ரோகிணி மனோஜும் கிளம்புறாங்க. அப்போ மனோஜ் ஒரு அல்பத்தனமாக ஒரு விஷயம் பண்ணாரு பாருங்க. அவருக்கு தேவை பாட்டியோட கிஃப்ட்டு, கண்டிப்பாக பெருசாக கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ தான் பெருசாக கிஃப்ட் வாங்கி கொடுக்க போகிறாங்க இல்லையா, அதனால் சாரி எதுக்கு செலவு பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சாரி கொண்டு போய் ரிட்டர்ன் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ரோகிணி பார்த்து முறைக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு காசு மிச்சமாகும்ல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்களும் தூக்கிட்டு போயிடுறாங்க. அடுத்த டிஸ்கஷன் ஸ்ருதிக்கும் ரவிக்கும் நடக்குது. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, நான் சின்ன வயசுலேருந்து எந்த போட்டியும் தோத்தது கிடையாது, கண்டிப்பாக இதுலேயும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் ரவி சொல்கிறாரு, நான் கேக் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சூப்பர் ரவி, கண்டிப்பாக நீ ரொம்ப டேஸ்ட்டாக தான் செய்வ, கண்டிப்பாக பாட்டி இம்ப்ரெஸ் ஆவாங்க, நானும் வந்து ஃபோன் வாங்கலாம்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இவங்களுக்கும் ஜெயிக்கணுன்ற ஆசை இருக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கு விஜயா ஒரு பிளான் போடுறாங்க பாருங்க. அண்ணாமலைகிட்ட போயிட்டு ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசுகிறாங்க. எங்கே உங்கள் அம்மாவுக்கு இன்னைக்கு 80வது பிறந்த நாள், உங்களை 10 மாதம் சுமந்து பெற்றவங்க, நீங்கள் ஒரே பையன் வேற, நீங்கள் என்ன கிஃப்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, நான் என்ன பண்ண போகிறேன், அம்மா தான் எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஆனால் விஜயா ரொம்ப நல்லவ மாதிரி நடிக்கவும் அண்ணாமலைக்கே டவுட் வந்துடுது. நீ ரொம்ப நல்லவளாக இருக்கியே, நீ இப்படி இருக்க மாட்டியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க நான் எது பண்ணாலும் உங்க தப்பாக தான் தெரியுது, போங்க நானே யோசிச்சு அத்தைக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டை வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்வதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பார்வதிட்ட நான் ஒரு பைசா கூட செலவு பண்ணுற ஐடியாலாம் இல்லை, உங்கள் வீட்டில் நிறைய பழைய பொருள்லாம் இருக்குன்னு சொன்னல, அதுவும் பையனோட டிவி ஒன்று இருக்குன்னு சொன்னல, அதை தூக்கிட்டு வா, சோம்பேறித்தனம் படாமல் நல்லா தொடச்சி புதுசு மாதிரி கொண்டு வா, அதை பார்த்தோன்னே கண்டிப்பாக அத்தை இம்ப்ரெஸ் ஆவாங்க, இதை விட பெருசாக யாரும் இது கொடுக்க மாட்டாங்க, கண்டிப்பாக அந்த ஸ்பெஷல் கிஃப்ட்டு எனக்கு தான், எப்படி நிறைய பணம் கொடுப்பாங்க, இல்லைன்னா நல்லா ஏதாவது கொடுப்பாங்க, அதில் உனக்கும் நான் ஷேர் தரேன் அப்படின்ற மாதிரி அவங்க பேசிட்டு போகிறாங்க. இவங்கெல்லாம் பிளான் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம மீனா என்ன பண்ணுறான்னா, சீதா கிட்ட ஒரு ஃபோன் வாங்கிட்டு வராங்க, அதாவது ஸ்மார்ட் ஃபோன். அதை வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ வீடியோ பிளான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் முத்து வந்து தனியாக வெளில போயிருக்காரு. வெளில போயிட்டு அவர் ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் என்ன விஷயம்ன்ற நம்ம கிளியராகவே நமக்கு தெரியவே இல்லை, ரொம்ப சஸ்பென்ஸாகவே இருக்குது. ஆனால் பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன் இன்னும் முத்து வரல, ஏன் முத்து வரலன்னு சொல்லிட்டு மீனாவை கேட்டுகிட்டே இருக்காங்க. மீனாவும் முத்துக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்காரு. ஆனால் முத்து ஃபோன் எடுக்கவே இல்லை. நாளைக்கு என்ன மாதிரி கிஃப்ட்லாம் கொடுக்குறாங்க, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கிளிக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.